அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு மணி மன சில மணித்துளிகள். இஸ்லாத்தை எப்படியாவது பலகீனப்படுத்த வேண்டும், அதற்காக வேண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிலர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கமெல்லாம் என்ன? இந்த இஸ்லாம் மட்டும் எப்படி எல்லா வகையிலும் மேலோங்கி நிற்கிறது, ஒரு தனிச்சிறப்போடு விளங்குகிறது. அவர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், இந்த ஐந்து வேளை தொழுகையை எப்படி இவர்கள் பேணுதலாக பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லி எவ்வளவு இடி இடித்து மழை பொழிந்தாலும் இந்த வேலை சரியாக நடந்து கொண்டிருக்கிறதே, நம்மளுடைய அந்த மதத்தில் இந்த வழிபாடெல்லாம் சரியாக செய்ய முடியலையே, எப்படி இஸ்லாத்தில் மட்டும் எல்லோரும் கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள் அப்படி அப்படின்னு நிறைய ஒரு அதீத சிந்தனை எழுந்ததின் காரணத்தினுமாக நம்மளுடைய மதத்திற்கு எதிராக இஸ்லாம் செயல்படுகிறது என்ற ஒரு குற்ற குற்றச்சாட்டை, ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை பல ஆண்டுகளாக அவர்கள் துருவி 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 ஆய்வு செய்து சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இவைகளில் எல்லளவும் இல்லை, எல் முளை அளவும் எல் முனையளவும் உண்மை இல்லை என்பதை நடுநிலையாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கண்டுபிடித்து இதற்கு தக்க பதிலை அவர்கள் தருகிறார்கள். சிலர்கள் வன்மத்தை பல மாதிரி கக்குகிறார்கள். பாருங்கள், நீங்கள் முஸ்லிம்களோடு ஒற்றுமையாக வாழ்கிறீர்கள் இந்துக்களே, இப்படி இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்லி ஒரு மேல் ஜாதியினர் மட்டும் இந்துக்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்து கொண்டு மற்றவர்களை இந்துக்கள் என்ற போர்வையை போர்த்தி அவர்களுக்குள் மற்ற மதத்திற்கு எதிராக ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுகின்ற வேலையும் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், நீங்கள் முஸ்லிம்களோடு பாய்களோடு ஒற்றுமையாக பழகுகிறீர்கள். நீங்கள் அவங்க உங்களுக்கு பிரியாணி கொடுக்குறாங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க. அவங்க உங்களுக்கு பலகாரம் கொடுத்தா நீங்கள் சாப்பிட்றீங்க. ஆனால் பாய்கள் அப்படி இல்லை, உங்களை கொஞ்சம் தள்ளி வைத்து பார்க்கிறார்கள். உங்களை கொஞ்சம் தூரமான இடத்துல வச்சு உங்களை வந்து உதாசீனப்படுத்துகிறார்கள் போன்ற வார்த்தைகளை சூடேற்றும் விதமாக கக்கிவிடுகிறார்கள். இது உண்மையா? எல்லளவல்ல, எல் முனையளவு கூட உண்மை இல்லை என்பதை இஸ்லாத்தினுடைய மார்க்க அறிஞர்கள் பிரச்சாரத்தின் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் கூட இதை தெளிவாக விளங்கி நடுநிலையாளர்கள் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான், தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.